காலை வணக்கம் மக்களே. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு Bigg Boss Tamil Season 9ல இதுவரைக்கும் வந்த எபிசோட் அப்படின்றத விட லைவ்ல வந்து ஒரு வீக்கெண்ட் எபிசோட் இல்லாமல் வீக் டேஸில் வந்து லைவ் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் வந்து Kani அவர்கள், விக்ரம் அவர்கள், Sabari அவர்கள், அப்படி அவங்களுடைய அந்த ஒரு தரமான சிறப்பான செய்கை, சரிங்களா? அது வந்து என்ன அப்படின்னா ஆரம்பத்திலே அவங்க வந்து நல்லா தான் பண்ணி கொண்டு இருந்தாங்க. ஆனா அந்த கேமராமேனும் சரி அந்த டீமுமே சரி வேற சில நபர்கள் மேல ஃபோக்கஸ் பண்ணபடியா அது மக்களுக்கு ஒரு திருப்தி இல்லாம இருந்துச்சு. ஸோ ஆனா நேத்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் சரியா நடந்த மாதிரி இருந்தது. எனக்கு தெரிஞ்ச வீட்டுக்குள்ள இருக்கிற 3 பேரை தவிர மீதி எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்துல நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படி என்பதான். யார் அந்த 3 பேர் அப்படின்னா, முதலாவது விஜே பார்வதி, காமருடின், ரம்யா ஜோ. ஸோ இந்த மூணையும் தவிர்த்து மீதி எல்லாருமே நல்லா பண்ணாங்க அப்படி என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து, சரிங்களா? அதுலேயும் நேற்று நைட்டு லைவ்ல நடந்த தரமான சிறப்பான சம்பவங்களோட அப்டேட். Vikkals Vikram அவர்கள் தரமான செய்கை, Kani அவர்கள் அதிரடி, Sabari அவர்கள் சொன்ன விடயம், சரிங்களா? இந்த 3 விடயத்தோட சேர்ந்து பார்வதிக்கு உண்மையை சொன்னா ஏன் கோபம் வருது ஆண்டி, உங்களுக்கு ஏன் ஆண்டி கோபம் வருது அப்படிங்கிற மாதிரி மக்கள் கேட்குறாங்க. உனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஒரு டாஸ்கில் உனக்கு ஆண்டின்னு சொன்னா உனக்கு கோபம் வருதுன்னா, நீ உன்னோட பிஆர் டீமுக்கு லட்சக்கணக்கில் காசை கொடுத்துட்டு Kani அவர்களை ராஜா மாதா அப்படின்றதும் Sabari அவர்களை செயிண்ட் அப்படின்றதும் அதை ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு அவங்களோட இமேஜை டேமேஜ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நீ செஞ்ச எச்ச வேலைகள், டாஸ்க் இல்லாமலே நீ செஞ்ச எச்ச வேலைகளுக்கு உன்னை டாஸ்கில் ஆண்டின்னு சொன்னா உனக்கு ஏன் கோபம் வருது அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க அந்த போலி விஜய் பார்வதியை. அதை பற்றி ஒரு கருத்து, சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தி பேசலாம், பார்க்கலாம். முதலாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நேத்து ஹைலைட், அதுல Kani அவர்களுடைய என்ன சொல்லலாம் வெறித்தனமான சம்பவம். காமருடினை வச்சு செஞ்சா இருக்கட்டும், விஜய் பார்வதியை வச்சு செஞ்சதா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த எனர்ஜி லெவலா இருக்கட்டும், அது வேற லெவல்ல அந்த ஷோவை கொண்டு போச்சு. அதாவது இந்த 51வது நாள் லைவ் வந்து வேற லெவல்ல போக காரணம் வந்து ஒரு நம்ம விஜயலட்சுமி மேம் அவர்கள் சொன்னது போல, அவங்களுக்கு கொடுத்த அட்வைஸை போல ஒரு புதிய Kani அவர்களை பார்த்த மாதிரி இருந்தது. சிறப்பு, அது இந்த ஷோக்கு மிக சிறப்பாக இருந்தது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Vikkals Vikram அவர்கள் பொதுவாகவே Bigg Bossல கொடுக்குற டாஸ்க் சீசன் 9ல அந்த ஒரு வெறித்தனமா ஒருத்தர் வந்து டாஸ்க்லையும் சரி அந்த Bigg Boss உக்கு உண்மையாகவும் சரி இருக்கின்ற ஒரு நபர் தன்னை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணா இந்த ஷோ நல்லா இருக்கும், எப்படி வந்து இதை கொண்டு போகலாம், எப்படி என்னுடைய பெஸ்ட்டை கொடுக்கலாம், அப்படி இருக்கிற நபர்களை Vikkals Vikram அவர்களை நான் பார்க்குறேன். போன சீசன்ல முத்துக்குமாரன் அவர்களுக்கு ஒரு வெறி இருக்கு, ஒவ்வொரு டாஸ்க்லையுமே ஏதாவது பண்ணணும், வெறித்தனமா பண்ணணும் அப்படின்னு. அது வந்து நான் வந்து Vikkals Vikram அவர்களோட நான் வந்து பார்க்குறேன். அவ்வளவு வெறித்தனம். அதுவும் அந்த அவர் ஒரு பிசிக்கோ ஸ்டூடெண்ட்ன்ற மாதிரி அந்த மனுஷன் மாறின விதமா இருக்கட்டும், அற்புதம். அதுலயும் வந்து நேற்று ஒரு விஜே பார்வதியோட முடியை கட் பண்ற மாதிரி, அது ஆக்சுவலாக சுபிக்ஷாவோட முடி, அதை கட் பண்ற மாதிரி அவர் அந்த பண்ண இது அந்த மொமெண்ட் எல்லாம் நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். இந்த Bigg Boss சீசன் 9ல இது வரைக்கும் வந்து நம்ம வீக்கெண்ட்ல சேது அண்ணா, Vijay Sethupathi அண்ணாவோட எபிசோட தான் என்ஜாய் பண்ணியிருப்போம். But for the first time வந்து ஒரு வீக்ல அவ்வளோ தூரம் ஃபுல்லா லைவ்ல வந்து பல இடங்கள்ல என்ஜாய் பண்ணக்கூடியதா இருந்தது. ஏன்னா நேற்று அதில் Vikkals Vikram அவர்களுடைய அந்த நள்ளிரவு சம்பவம் அற்புதமா இருந்தது. சரிங்களா? அடுத்தது வந்து Sabarinathan அவர்கள். இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் முதலே Sabari அவர்கள் ஒரு விடயம் சொல்வாங்க, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில நம்மளோட நடிப்பு திறமைகளை பயன்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை போல ஒரு மேடை ஒன்று கிடைக்காது அப்படின்ற ரீதியில Sabari அவர்கள் வந்து எல்லாரையுமே தனக்கு முதுகுல குத்துனவன், பின்னுக்கு முன்னுக்கு துரோகம் பண்ணவன், எல்லாரையுமே அந்த ஈக்குவலா பாக்குறாரு. அதே நேரத்தில் அவர் கொடுத்த அந்த அட்வைஸ் இருக்கு பாருங்க, அது அற்புதமா இருந்தது. அதை வந்து அந்த வீட்டுல இருக்கிற 3 பேரை தவிர்த்து மீதி எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு நல்லா பண்ணாங்கன்றதா என்னுடைய இது. ரம்யா ஜோ, அடுத்தது இந்த விஜே பார்வதி, காமருடி, இந்த 3 தவிர்த்து மீதி எல்லாருமே அந்த ஒரு அவங்களோட திறமையை காட்ட அதே நேரத்தில் நல்லா பண்ணாங்க அப்படின்றதான் என்னுடையது. அது Sabari அவர்கள் வந்து அது மட்டுமல்லாம அவருடைய அந்த ஸ்டூடெண்டா மாறினதுக்கு அப்புறம் அவருடைய அந்த ரோல் வந்து நல்லா இருக்கு. சரிங்களா? நல்லா இருந்தது. ஸோ இது வந்து நல்ல விடயங்களோட அப்டேட். அடுத்தது இங்கதான் விஜே பார்வதிக்கு மக்கள் கொடுக்குற செருப்படி. இவங்க வந்து அடுத்தவங்களை அதுன்னுவாங்க இதுன்னுவாங்க, கேவலமா பேசுவாங்க. ஆனா இந்த அம்மாவுக்கு யாராவது ஆன்டின்னு சொன்னா கோபம் வருதான். ஆன்டின்னு சொன்னா என்னவா, நீ ஆன்டி வேலை தானே பாக்குற, நல்ல ஆன்டி இல்ல வேற கேவலமான ஆன்டிகள் வேலை தானே விஜே பார்வதி பாக்குற, அந்த புகைப்பிடித்தல் அறைக்குள்ள ஏன் போன, அவனோட நீ என்ன பண்ற, கவர் போட்டு தின்னுவேன் அப்படின்னு இந்த பப்ளிக் ஷோல நீ பேசுற, அசிங்கம் பிடிச்ச மாதிரி தடவுற, அண்ணன் என்று சொல்லி போட்டு கேவலமா பண்ற, அப்ப உன்னை வந்து வெளியில மக்கள் எவ்வளவு வேற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அப்ப ஆன்டின்னு அதுவும் ஒரு டாஸ்க்ல ஒரு வார்டன் அப்படின்னுக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அது ஆன்டின்னு சொன்னா உனக்கு ஏன் கோவம் வருது? அப்ப நீ அடுத்தவங்களை நீ டேக் பண்றவன், முத்திர பதிப்ப, கேவலமா பேசுவ, அப்ப உனக்கு பிரச்சனை இல்லை. உன்னை ஆன்டின்னு டேக்னு சொன்னா உனக்கு கோவம் வருதா? விஜய பார்வதி மக்கள் செருப்படி கேள்வி கேட்டு கொண்டிருக்காங்க மக்களே. அதே நேரத்தில் இந்த விஜய பார்வதியோட போலித்தனங்கள் உரிக்கப்பட்டிருக்கு. இத்தனை வீக்குமே அது ஒரு டாஸ்க்குமே பண்ணதில்லை. டாஸ்கை குழப்பினதுக்கு காரணம் யாருன்னா இதாத்தான் இருக்குமே தவிர டாஸ்க் நல்லா வந்ததுக்கு காரணம் இதா வந்து இருக்காது. இதை தாண்டி நேத்து வந்து ஒரு விடயம் வெளிச்சமாச்சு. இதுக்கு அந்த அடுப்புல இருக்கிறத திறக்க கூட தெரியல, முன்ன பின்ன சமைச்சிருக்குமோ தெரியல, அவ்வளவு கன்றாவியா இருந்திருக்கு. ஆனா ஒரு சுடுதண்ணி வைக்க தெரியாதது, அடுப்புல இருக்கிற பாத்திரங்களை ஹேண்டில் பண்ண தெரியாதது, அத்தனை பேருக்கு சமைத்து கொடுக்கின்ற Kani அவர்களை பார்த்து நக்கல் அடிச்சிருக்கு பாருங்க. அப்ப இதெல்லாம் எப்படிப்பட்ட கேடுகட்ட ஜென்மம் அப்படின்றத காலமே குறும்படம் போட்டு காமிச்சிருக்கு. அதே நேரத்துல Kani அவர்களை Sabari அவர்களை குறை சொன்ன வாய்கள் எல்லாம் இப்ப கடந்த ஒரு வாரமா வந்து அவங்களுடைய அருமை தெரிஞ்சு அவங்கள அறியாம புகழ்றதை வந்து பார்க்க முடியுது. அதுல நேத்து வந்து இந்த காமருடின் வந்து கானா வினோத்திட்ட சொல்லி கொண்டிருப்பான். என்ன அப்படின்னா, Kani அவர்கள் வந்து சாப்பாட்டுக்கு குறை வச்சதில்லை, வயிறார சாப்பிட முடிஞ்சுது, தருகின்ற அந்த ஒரு குக் பண்ணுவதற்கான பொருட்களை வச்சு எந்தவித குறையும் இல்லாம வயிறு நிரம்ப Kani அவர்கள் குக்கிங் டீம்ல இருக்கக்குள்ள சாப்பிட்டோம். அது வந்து சாண்ட்ரா திவ்யா குக்கிங் டீம்ல இருக்கக்குள்ள அது கிடைக்கல அப்படின்ற மாதிரி பேசி கொண்டிருந்தாங்க. இதுதான் Kaniயின் அருமை, சரியா? ஸோ அதே நேரத்தில் அதை விட கோர கொடூரமா இந்த விஜே பார்வதி இந்த குக்கிங் டீமுக்குள்ள வந்தோடனே அவங்களுக்கு சாப்பிடவே முடியல, வயிற்று வலியெல்லாம் வந்துட்டு. அப்ப விஜே பார்வதி உங்ககிட்ட என்ன தகுதி இருக்குன்னு மக்கள் இருக்கிறாங்க. உனக்கு ஒரு கிரியேட்டிவிட்டியா டேக் பண்ண தெரியாது, நல்ல வார்த்தைகள் பேச தெரியாது, நல்லவங்களை மதிக்க தெரியாது, Bigg Boss ரூல்ஸை மதிக்க தெரியாது, சமைக்க தெரியாது, நல்ல விதமா ஆட போட தெரியாது. அப்ப நீங்க என்னத்துக்குள்ளதான் நீ இருக்கிற? அப்ப உன்னை என்ன இந்த ஷோக்குள்ள போட்டாங்க அப்படின்னா, நீ பேசின அசிங்கமான இரட்டாத்த வார்த்தைகள் மூலம் நீ ஃபேமஸ் ஆன. அப்ப நீ ஏன் நினைச்சுக்கோ நீ எங்க இருக்க அப்படின்னு. மக்கள் வந்து, அதாவது ஒரு 12 வயசு குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் விஜே பார்வதி என்ற ஒரு நபரை பார்த்து கேட்கிறாங்க. இதை விட அசிங்கம், இவ்வளவு கேவலம் பண்ணி போட்டு காசு தந்தா இன்னும் கேவலம் பண்ணுவேன் அப்படின்ற ரீதியில ஒரு போலியா ஒரு காதல், அதுல வந்து ஒரு வார்டன் என்ற ரோல் கொடுக்கக்குள்ள மாணவனை வந்து வளைக்கலாம் என்ற வார்த்தை பிரயோகம், இது எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம் பிடிச்ச ஒரு ஜென்மம் அப்படின்னு மக்கள் விஜே பார்வதிக்கு குறும்படம் போட்டு காமிச்சு கொண்டிருக்காங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு ஜென்மத்துக்கு சில ஜென்மங்கள் சப்போர்ட் பண்ணுதுன்னா அதுகள் எப்படிப்பட்ட குப்பையாலா இருக்கும் அப்படி என்பதையும் மக்கள் வந்து சோசியல் மீடியால குறும்படம் போட்டு காமிப்பது சிறப்பு. இது வந்து நேத்து நைட்டு நடந்த லைவோட அப்டேட் மக்களே. ரம்யா ஜோ, விஜய் பார்வதி, காமருடி இவங்களை தவிர்த்து மீதி எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுல Kani அவர்கள், விக்ரம் அவர்கள், Sabari அவர்கள் ஹைலைட் ஆஃப் the show. நன்றி.